அனுமதி பத்திரம் இல்லாம கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து மணல் கடத்தல் சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த போலீசார் வந்து மடக்கி பிடித்ததா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் நேற்று இரவு பாத்தீங்க அப்படின்னா 12:15 மணி அளவுல இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில வந்து அச்சுவேலி, அதாவது 12:15 வந்து பளையிலிருந்து அச்சுவேலி நோக்கி மணல் கடத்தி சென்ற கனரக வாகனத்தை தான் வந்து போலீசார் வந்து மடக்கி பிடிச்சிருக்காங்க. இதன் போது சாவகச்சேரி போலீசார் வந்து ரொம்ப வேகத்தோட இந்த சம்பவத்தை வந்து பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்த வாகனத்தை பாத்தீங்க அப்படின்னா நிறுத்த முற்பட்ட வேளை இந்த வாகனம் வந்து நிறுத்தாம போயிருக்காங்க. அந்த டைம்ல வாகன தடையை வந்து வீதியில வீசின டைம்ல இந்த வாகனத்துல இருந்தக்கூடிய டயர்கள் வந்து பஞ்சர் ஆகியிருக்கு. அதுக்கு பிறகு இந்த வாகனம் வந்து நிறுத்தப்பட்டு வாகனத்துல இருக்கக்கூடிய டிரைவர் வந்து இறங்கி ஓடிட்டாரு. அதுக்கு பிறகு இந்த வாகனத்தை வந்து கைப்பற்றிய போலீசார் வந்து இந்த வாகனத்தை போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அண்மை காலங்களாகவே நாட்டுல வந்து இந்த மாதிரியான வன்முறை, அதாவது இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து இடம்பெறக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கு. இந்த மாதிரி சம்பவங்களை வந்து போலீசார் வந்து ரொம்ப தீவிரமா செயற்பட்டு சில விஷயங்களை வந்து கட்டுப்படுத்தி வாரதாகவும் சொல்லப்படுது. அது மாத்திரம் கிடையாது, இந்த மாதிரியான செயற்பாடுகள், அதாவது நேற்றைய தினம் நடந்த இந்த விஷயம் வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னா தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாம போலீசார் வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறதால போலீசாரை வந்து மக்கள் வந்து பாராட்டி வாரதாகவும் சொல்லப்படுது.